அதுக்கு மேக்ஸிமம் ஒழுக்கம்.
ம்.
நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் ஒழுக்கமாக இருக்கிறவங்க யாருமே தோக்க மாட்டான். அவன் வந்து கரெக்டாக இருப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் மென்று சாப்பிடணுங்கிறது தெரியும். பெரியவங்க சொல்கிறது எப்படி ஃபாலோ பண்ணணும், நம்ம அம்மா சொல்கிறது தாத்தா சொல்கிறத கேட்கணும். இப்போ அம்மாவே நிறைய பேருக்கு இல்லை, தாத்தாவே நிறைய பேருக்கு இல்லை. வயசானவங்க சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. பெரியவங்களை மதிக்கணும். நீங்கள் ஒரு வயசு உங்களை விட எனக்கு ஒரு வயசு இருந்தாலும் நீங்கள் என்னை மதிக்கணும். என்ன மதிச்சிங்கன்னா மட்டும்தான் அவங்க வந்து சொல்லி தருவாங்க, இல்லை சொல்ல மாட்டாங்க. அட போயா இவனுக்கு ஏன் சொல்லணும். இப்போ வர்மக்கலை நோக்கு ஒரு மணி ஒரு கலை வர்மம்.
ம்.
இங்கே வந்து அமெரிக்காவில் இருக்கணும், மயக்கம் போட உள்ள வச்சிடலாம். இப்படியே உங்களை பார்த்து அப்படியே உங்களை படுக்க வச்சிடலாம். சிங்கத்து கூட போராடலாம். ஏன்னா சிங்கம் நேருக்கு நேர் வரும். அன்றைக்கி அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து வேட்டைக்கு தனியாக போவாங்க தெரியுமா? மன்னர்களை மட்டும் சிங்கத்தை அடித்து தூக்கி விட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும் தான் நோக்கு வர்மம் தெரியும். உளுந்துருக்கோம் அடிச்சு போட்டு இழுத்துட்டு வந்துடுவாங்க. இது மாதிரி வர்மக்கலையை மறைச்சிட்டாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமா. அது நெறைய பேருக்கு தெரியல. இப்ப இந்த நோக்குவர்மங்கிறதே இந்த 7ஆம் அறிவு படத்துல காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நெறைய பேருக்கு அத பத்தி என்னன்னே தெரியும்.
அப்படின்னு ஒன்று இருக்குதுன்னே தெரியும்.
இருக்குன்னே.